பொருள் மைய கனசதுர அமைப்பு. இந்த அமைப்பில் முதல் வரிசையான வகை ஏ வகை ஏ வரிசையில் உள்ள கோளங்கள் ஒன்றையொன்று நேரடியாக தொட்டு கொண்டிரு இருக்காமல் சிறிது விலகி அமைந்துள்ளன. படத்தில் காட்டியுள்ளவாறு இந்த ஏ அடுக்கு அடுக்கில் உள்ள கோளங்களுக்கு கோளங்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள இடைவெளிகளில் இரண்டாம் அடுக்கு உருவாகிறது உருவாக்கப்படுகிறது. அதாவது இப்போ நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படத்தில் இதை வந்து கீழே இருக்கக்கூடியது வந்து ஏ டைப் அப் ஏ ஏ வரிசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மிடில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா பி வரிசை, மேலே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஏ வரிசை. இப்போ இது இது மாறி மாறி வந்து ஏபி ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையில் இது அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் ரெண்டு கோளங்கள், இந்த கோளத்துக்கும் இந்த கோளத்துக்கும் இடையில வரக்கூடிய கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்புக்கு இடையில இந்த இரண்டாம் அடுக்கானது வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதில் பாருங்கள், மூன்றாவது மூன்றாவது அடுக்கு முதல் அடுக்கினை ஒத்திருக்குமாறு அமைக்கப்பட்டு அமைக்கப்படுகிறது. அதாவது ஏ பி திரும்பவும் ஏ, அதுபோல் அதாவது படிகம் முழுமையும் முழுமையும் இந்த அமைப்பானது ஏபி ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிசையிலே வந்து இது அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மீண்டும் மீண்டும் அமையுமாறு இவ்வமைப்பு உள்ளது. இந்த அமைப்பில் உள்ள எந்த ஒரு கோளத்தின் அணைவு எண்ணும் என்ன மதிப்பு வருது அப்படின்னா எட்டு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் வந்து சிம்பிள் கியூபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய எளிய கனசதுரத்துக்கு பார்த்தோம். அதில் மதிப்பு என்ன வந்துச்சு அப்படின்னா ஆறுன்னு வந்துச்சு. அதே போல் இந்த இந்த அமைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள்மைய கனசதுர அமைப்புக்கான அந்த அணைவு எண் என்ன அப்படின்னா எட்டு. இதெல்லாம் ஒன் மார்க் கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது ஒரு குறிப்பிட்ட கோளமானது அது அமைந்துள்ள அடுக்கிற்கு மேற்புறம் அமைந்துள்ள அடுக்கில் இடம்பெற்றுள்ள நான்கு கோளங்களையும் தொட்டு கொண்டிருப்பதுடன் அதற்கு கீழ்ப்புறம் அமைந்துள்ள அடுக்கில் நான்கு கோளங்களையும் தொட்டு கொண்டிருப்பதால் அதன் அணைவு எண் என்ன அப்படின்னா எட்டு அப்படிங்கிறாங்க. இது எப்படி அப்படிங்கிறத அந்த படத்தில் பார்க்கலாம். இப்போ இந்த படத்தில் இப்போ நீங்கள் இந்த கோளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க, இதை நீங்கள் மெயினான ஒரு கோலம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கோளத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கோலங்கள், மேலே இருக்கக்கூடிய அடுக்கை பாருங்கள். இந்த கோலம் ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இந்த இந்த கோலமும் இந்த கோலத்தை தான் டச் பண்ணிக்கிட்டு இருக்கும். இது நாலு. அதே போல் கீழே இருக்கக்கூடிய அடுக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோலத்தோட இது நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இப்போ இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எட்டு. அப்போ இந்த நம்ம மெயினாக எடுத்துக்கக்கூடிய அந்த கோலத்துக்கு வந்து கோலத்தை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அடுக்கில் நாலு கோலங்களும் கீழே இருக்கக்கூடிய அடுக்கில் நாலு கோலங்களும் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா தொட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அணைவு எண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதே போல் நம்ம எப்படி எளிய கனசதுரத்துக்கு பொது பொதிவு திறன் கணக்கிட்டோமோ அதே போல் இங்கேயும் இந்த பொருள் மைய கனசதுரத்துக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொதிவு திறனானது கணக்கிட போகிறோம். இவ்வமைப்பில் படத்தில் காட்டியுள்ளவாறு கோளங்களை கனசதுரத்தின் முதன்மை மூலவிட்டத்தின் வழியே தொட்டு கொண்டுள்ளன. இப்போ இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்னரில் ஃபுல்லாக வந்து ஆட்டம்ஸ் இருக்குது, அணு அணு இருக்குது. இந்த அணுவுக்கு நடுவில், இந்த அணுக்களுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்டம் இருக்குது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் காமிச்சிருக்காங்க. இப்போ இது இதற்கான இந்த இந்த சிம்பிள்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த படம் அந்த கொஷின் கேட்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிம்பிள் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த படத்தை இந்த இதை நீங்கள் போக முடியும். இதை பாருங்கள், இந்த கோளத்துக்கும் இந்த கோளத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஏ. அடுத்தது அதே போல் இந்த கனசதுரம்ங்கிறனால எல்லா பக்கமும் எப்படி தான் இருக்கும் அப்படின்னா அதே வேல்யூ தான். இங்கே இது ஏ அப்படிங்கன்னா இதுவும் வந்து என்ன அப்படின்னா அதோடைய மதிப்பு ஏ தான். அதே போல் மேலே அந்த உயரம் பார்த்தீங்கன்னா அதுவும் அதோடைய மதிப்பும் ஏ தான். இப்போ இதுக்கு அடுத்து இந்த மூளை விட்ட வேல்யூ என்னன்னு பார்க்கலாம். இந்த மூளை விட்டங்கிறது இந்த ஏலேருந்து ஆரம்பித்து இந்த ஜி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய மூளை மூளை விட்டத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து இந்த கோளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஆர் அப்படி இது வரைக்கும் என்ன அப்படின்னா ஆர். அதே போல் இந்த கோளத்துக்கும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த கோளத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ஆர். அப்போ மிடில் இருக்கக்கூடிய கோளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன மதிப்பு, டூ ஆர். அதாவது இந்த மிடில் பாயிண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறும், இங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறும் இருக்கும். ஸோ அப்போ வந்து டூ ஆர் மொத்தத்துக்கு. இப்போ நீங்கள் ஏஜி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய மதிப்பு என்ன அப்படின்னா ஃபோர் ஆர் அப்படின்னு சொல்லலாமா? இதை ஏன் நம்ம சொல்கிறோம்னா இந்த கீழே வரக்கூடிய கணக்கீடுகளில் இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படும். ஸோ அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்க்கக்கூடிய மதிப்பு வந்து என்ன அப்படின்னா ஃபோர் ஆர். இப்போ முக்கோணம் ஏபிசியில் இப்போ நீங்கள் அந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருக்கக்கூடிய முக்கோணம் ஏபிசியில் அந்த முக்கோ முக்கோணம் இது ஏ, இது பி, சி. இந்த முக்கோணம் ஏபிசியில் நம்ம என்ன பண்ணோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பித்தாகரஸ் தியரம் அப்படின்னு ஒன்று படிச்சிருக்கோம் லோயர் கிளாஸில். அப்போ அந்த பித்தாகரஸ் தியரத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே அப்ளை பண்ணுறோம். அந்த பித்தாகரஸ் தியரம் வந்து தியரத்து பிரகாரம், அதாவது க இப்போ பித்தாகரஸ் தியரம் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போல் வந்து ஒரு முக்கோணம் எடுத்துக்கிறோம். அந்த முக்கோணத்தில் வந்து இதை என்ன சொல்லுவோம், உயரம் அப்படின்னு சொல்லுவோம். இது கர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிப்பக்கம், அடிப்பக்கம் ஆறு அடிப்பாகம்.
இப்போ இதில் இதை ஏ, இதை பி, இது சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ஏசியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏபியும் பிசியும் நீங்கள் என்ன பண்ணால் போதும், கூட்டினா போதும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கக்கூடியது அதே தான். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த ஏ, இந்த சி, இந்த பி. இப்போ இந்த மூணுடைய மதிப்பு வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பித்தாகரஸ் தியர தியரத்தை வந்து இது இங்கே அப்ளை பண்ணுறோம். அப்போ A C square is equal to A B square plus B C square. இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்கொயரை வந்து ஆப்போசிட் சைடு போகும்போது வந்து எதாக மாறிடும் அப்படின்னா ரூட்டாக மாறிடும். அப்போ இந்த ஏபியினுடைய மதிப்பு என்ன? ஏபியினுடைய மதிப்பு நீங்கள் புக்கில் பா அந்த படத்தில் பாருங்கள். இந்த ஏபியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ஏ. அதே போல் பிசியினுடைய மதிப்பும் அதுவும் என்ன அப்படின்னா அந்த மதிப்பும் ஏ தான். அப்போ நீங்கள் இந்த மதிப்பு ஏபிக்கு பதிலாக நீங்கள் ஏ ஏ போடுவீங்க மேலே ஸ்கொயர், அதே போல் பிசிக்கு பதிலாக ஏ மேலே ஸ்கொயர். அப்போ இந்த ரெண்டுமே ஒரே மதிப்பாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணிடலாம், டூ ஏ ஸ்கொயர். அப்போ இங்கே இந்த ரூட்டை விட்டு வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டை விட்டு ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா மட்டும் எதில் இருக்கும், ரூட்டில் இருக்கும். இந்த ஸ்கொயரும் ரூட்டுங்க என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். அப்போ வெறுமனே ஏ மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய எந்த இந்த படத்தில் நீங்கள் ஆல்ரெடி அந்த படத்தில் போட்டிருந்தாங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஏவுக்கும் சி சிக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ரூட் டூ ஏ அப்படிங்கிறதான் இதனுடைய மதிப்பு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கோணம் ஏசிஜியில் அப்படின்னு எடுக்கிறோம். இதுக்கு பித்தாகரஸ் தியரத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த படத்தை படத்தை பொறுத்தளவுக்கு இது ஏ, இது சி, இது ஜி. அப்போ இது இப்போ நம்ம ஏஜி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதோடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பித்தாகரஸ் தியரத்தில் பிரகாரம் A G square is equal to, புக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க, A G square is equal to A C square plus C G square. இப்போ A G is equal to root of, அதாவது இந்த ஸ்கொயர் ஆப்போசிட் போகும்போது ரூட்டாக மாறிடும், A C square plus C G square. அப்போ A G square is equal to இந்த ஏசிக்கு பதிலாக நம்ம ஆல்ரெடி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மதிப்பை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பிரதியிடுறோம். அப்போ root two A the whole square plus C G square அப்படிங்கிறது மதிப்பு என்ன, நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். சி சிக்கும் ஜிக்கும் உள்ள மதிப்பு என்ன, ஏ தான். அப்போ அந்த ஏ ஸ்கொயர். அப்போ இதை டோட்டலாக நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய மதிப்பு என்ன, ஏ ஸ்கொயர் வந்துருச்சு. அப்போ இங்கே நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணும்போது இந்த ரூட் டூவும் ஸ்கொயர் என்ன கேன்சல் ஆயிரும். அப்போ வெறுமனே டூ மட்டும் கிடைக்கும். இந்த ஏக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஸ்கொயராக மாறிடும். அப்போ இதனுடைய டோட்டலுடைய மதிப்பு என்ன அப்படின்னா two A square plus A square என்ன என்னாச்சு, ஆட்டோமேட்டிக்காக த்ரீ ஏ ஸ்கொயர். அப்போ ஏஜி is equal to என்ன மதிப்பு, ரூட் த்ரீ ஏ. என்ன காரணம் என்ன காரணம் இந்த அப்போ A A G is equal to root three A. அதாவது இப்போ நம்ம ஆரம்பத்தில் இந்த படத்துலேயே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா இந்த ஏஜி ஏஜியினுடைய மதிப்பு நம்ம ஆரம்பத்திலே வந்து புக்கில் சொல்லியிருந்தோம். அது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த இந்த ஏஜியினுடைய மதிப்பு என்ன கால்குலேட் பண்ணி சொன்னோம், ஏன்னா ஏற்கனவே நம்ம கால் கால்குலேட் பண்ணி சொன்னோம் A G is equal to four four R அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஜியினுடைய மதிப்பு இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஏஜியினுடைய மதிப்பு ரூட் த்ரீ ஏ, அதை அப்ளை பண்ணிட்டோம். Is equal to இந்த ஏஜியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ஃபோர் ஆர். அப்போ நமக்கு ஆர் தான் தேவை அப்படின்னா R is equal to root three divided by four A அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம அடுத்து ஆர் ஆரமுடைய கோளத்தினுடைய கன அளவு, கோளத்தினுடைய கன அளவு நமக்கு ஃபார்முலா தெரியும், four by three pi R cube. இப்போ இதில் இந்த ஆருக்கு பதிலாக இந்த மதிப்பு முழுவதும் பிரதியிடுறோம். பிரதியிட்டோம் அப்படின்னா ஃபோர் பை த்ரீ பை, இந்த ஆருக்கு பதிலாக அந்த மதிப்பு பிரதியிட்டிருக்கோம். இப்போ இந்த ரூட் த்ரீயை வந்து நம்ம த்ரீ டைம்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணணும். அப்போ root three into root three into root three. அப்போ root three into root three என்ன மதிப்பு? Three. Three into root three ஆட்டோமேட்டிக்காக ரூட் த்ரீ தான். அப்போ இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா three root three. Root three into root three three. Next three into root three ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய மதிப்பு த்ரீ ரூட் த்ரீ தான். அப்போ இந்த மதிப்பை நம்ம இங்கே அப்ளை பண்ணணும். அடுத்தது பாருங்கள், இந்த ஏ இருக்குது. அப்போ ஏங்கிறத ஆட்டோமேட்டிக்காக A into A into A is equal to A cube, அது நமக்கு தெரியும். அடுத்தது ஃபோர் ஃபோர் இருக்குது மதிப்பு இருக்குது. Four into four into four, four into four sixteen, sixteen into four வந்து சிக்ஸ்டி ஃபோர். அப்போ இந்த மூணு மதிப்புகளையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம் சப்ஸ்டிட் பண்ணுவோம். இப்போ இங்கே இடம் பத்தலைன்னா நான் இங்கே இந்த இடத்துல எழுதுறேன். பாருங்கள், ஃபோர் பை த்ரீ பை. இப்போ இந்த மதிப்புகளுக்கு பதிலாக நம்ம என்னென்ன மதிப்பு எழுதுகிறோம்? இந்த ரூட் த்ரீக்கு பதிலாக வந்து ரூட் த்ரீக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும்? Three root three divide divided by, அதாவது இந்த ஏவும் ஏ கியூபாக மாறிடும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோருக்கு பதிலாக நம்ம வந்து என்ன போடுறோம்? Sixty four. So இதுதான் வந்து இங்கே நமக்கு கிடைக்கப்பட்ட மதிப்பு. இப்போ இதில் இந்த ஃபோரையும் இந்த சிக்ஸ்டி ஃபோரையும் நீங்கள் என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். இப்போ கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா இது எதாக மாறிடும்? சிக்ஸ்டீனாக மாறிடும். இந்த த்ரீயையும் இந்த த்ரீயும் நீங்கள் என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். அப்போ நமக்கு பேலன்ஸ் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா இந்த root three pi A cube, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. Root three pi A cube divided by sixteen.
அடுத்தது இப்போ பிசிசி வடிவமைப்பில் ஒரு அள ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களுடைய எண்ணிக்கை இரண்டு. இந்த இரண்டு தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதாவது கார்னர்ஸில் இருக்கக்கூடிய அணுக்கள்லாம் ஒன்று கூட்டினீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று வரும். நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு அணுவானது வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு என நாம் அறிவோம். எனவே அனைத்து கோளங்களினுடைய கன அளவு ரெண்டு இன்ட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக கிடச்ச மதிப்பு root three pi a cube divide by sixteen. இப்போ இதை இதையும் நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னா இது என்ன ஆயிரும், எயிட் வந்துடும். அப்போ இதனுடைய மதிப்பு என்னாச்சு, root three pi a cube divide by eight. இப்போ சமன்பாடு மூணு, இந்த சமன்பாட்டை வந்து நம்ம மூணு வச்சுக்கிறோம். இந்த சமன்பாட்டை மூணை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்றில் வந்து நம்ம பிரதியிடுறோம். அந்த ஒன்றுங்கிறது எது, நம்ம ஆல்ரெடி பார்த்த இந்த பேக்கிங் எஃபிஷியன்சி இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இந்த சமன்பாட்டு இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பிரதியிடுறோம். அப்போ பிரதியிடும்போது பிரதியிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வகுக்கிறோம். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவு பின்னம் ரூட் த்ரீ, இந்த மதிப்பை அப்படியே இங்கே எழுதிக்கோங்க. Divided divided by A cube, அந்த அலகு கூட்டினுடைய கன அளவு ஏ கியூப் இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ இதில் இந்த வேல்யூவில் நம்ம எதாவது கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஏ கியூப்பையும் இந்த ஏ கியூப்பையும் நம்ம என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இப்போ three root sorry root three pi divided by eight into hundred அப்படி அந்த வேல்யூ வந்துடும். அப்போ இந்த எயிட்டையும் இந்த ஹண்ட்ரடையும் நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் அந்த மதிப்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ root three pi into twelve point five. அப்போ இந்த ரூட் த்ரீனுடைய மதிப்பு என்ன, one point seven three two into இந்த பையனுடைய மதிப்பு three point one four into இந்த மதிப்பு நம்ம போட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேல்யூ கிடைக்குது, சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இது கிடைக்குது. நம்ம ஆரம்பத்தில் ப ஆரம்பத்தில் என்ன நினச்சோம் அப்படின்னா இந்த A B type A A B type A B டைப்பாக இருக்கக்கூடிய இந்த பொருள் மைய கனசதுரம் வந்து அதிகமாக தான் இருக்கும், அதோடைய கனவு அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிடம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா இந்த அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் அணுக்களால் நிரப்பப்பட்டிருக்கு. பேலன்ஸ் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோவா தான் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரடில் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஃபுல்லாக வந்து எம்டி ஸ்பேஸாக தான் இருக்குது. அதாவது எதுவுமே இல்லாத ஒரு வெற்றிடமாக தான் வந்து பார்க்கப்படுகிறது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அளவு கூட்டில் மொத்த கன அளவில் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் கன அளவு கோளங்களால் நிரம்பியுள்ளது. எளிய கனசதுர அமைப்பிலை காட்டிலும் இம்முறையில் அணுக்கள் அதிக அளவில் அதிக கன அளவு நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டுள்ளதால் வெற்றிடம் குறைவாக உள்ளது. என்ன காரணம், நம்ம வந்து எளிய கனசதுர அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மதிப்பே வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இங்கே பொருள் மைய கனசதுரத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ அதை காட்டிலும் இது அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது, அதாவது எளிய கன கனசதுரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பொருள் மைய கனசதுரமானது வந்து கொஞ்சம் அதிகமான கன அளவை உடையதாக இது பார்க்கப்படுகிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரையறுக்கப்படுகின்றன. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. சாரி.